யாழ்ப்பாணம் kaithady கண்டி வீதியில் அமர்ந்திருந்து அருளாட்சி புரியும் திருவருள்மிகு ஶ்ரீ கற்பக விநாயகர் தேவஸ்தான புனராவர்த்தன சாஷ்டபந்தன நவகுண்ட பக்ஷ மகா கும்பாபிஷேக விஞ்ஞாபனம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வைகாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் ஏழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணிக்கு கர்மாரம்பமும், வைகாசி மாதம் இருபத்தி ஆறாம் நாள் எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை எண்ணெய் காப்பும், வைகாசி மாதம் இருபத்தி ஏழாம் நாள் ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பகல் பத்து முப்பத்தி எட்டு மணி முதல் பதினொன்று இருபது மணி வரை உள்ள சுபவேளையில் மகா கும்பாபிஷேக பூஜைகளும் இடம்பெறவுள்ளது. தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் நடைபெறும் மண்டலாபிஷேக பூஜைகளிலும் கலந்து கொண்டு விநாயக பெருமான் திருவருளை பெற்றுய அழைக்கிறோம். மேலும் கும்பாபிஷேக பூஜைகள் உங்கள் Tharisanam டிவியில் நேரடி ஒளிபரப்பாகும் என்பதை அறிய தருகின்றோம்.